அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறை மறுப்பை நோக்கி விரைந்து செல்வோர் குறித்து நீர் கவலைப்படாதீர். அவர்கள் அல்லாஹுவுக்கு எந்த கேடும் செய்ய முடியாது. மறுமையில் அவர்களுக்கு எந்த நற்பேரும் இருக்கக்கூடாதென்று அல்லாஹ் நாடுகிறான். அவர்களுக்கு கடும் வேதனையுண்டு. திருக்குர்ஆன் ஆலு இம்ரான் 3வது அத்தியாயம் 176வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எது சரி எது தவறு என்ற தெளிவு கிடைத்த பிறகும் ஒருவர் இறைவனை நம்ப மறுத்து இறை மறுப்பை தன்னுடைய கொள்கையாக தேர்ந்தெடுத்துக் கொண்டால் அவர் குறித்து இறை நம்பிக்கையாளர்கள் கவலைப்பட தேவையில்லை என்பதையே இவ்வசனம் விளக்குகின்றது. அவர்களே தங்களுடைய நேர்வழி குறித்து கவலை கொள்ளாமல் இருக்கும் பொழுது அவர்களுக்காக மற்றவர்கள் கவலைப்பட தேவையில்லை என்பதை அல்லாஹ் விளக்குகின்றான். மேலும் அவர்களுடைய இந்த முடிவு மறுமையில் அவர்களுக்கு பெரும் நட்டத்தை ஏற்படுத்தும் என்பதையும் அல்லாஹ் எச்சரிக்கும் விதமாக கூறுகின்றான். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.